வணக்கம். செல்வகுமாரின் வானிலை சுருக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இரண்டு திங்கட்கிழமை அதிகாலை வானிலை சுருக்கம். இன்றைய வானிலை சுருக்கத்தில் முதல் கட்டமாக உச்சபட்ச மழைப்பொழிவு ஆய்வறிக்கையும் முழை உச்சபட்ச மழை பொழிந்த இடங்கள் அறிக்கையும் வானிலை அமைப்பும் வரக்கூடிய நாட்கள் மழை எதிர்பார்ப்போம், வரக்கூடிய மணி மணி நேரங்கள் எதிர்பார்ப்போம். உச்சபட்சமாக நேற்றைக்கு விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் ஐம்பத்தோரு சென்டிமீட்டர். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ஐம்பது சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. சத்தம் வெளியே வரவில்லை, பாதிப்பு வெளியே தரவில்லை. ஐநூத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை பொழிவு ஊத்தங்கரையில் பொழிந்திருக்கிறது. மேலும் ஜம்புகொண்டப்பட்டி இருநூத்தி ஐம்பது மில்லிமீட்டர், பாம்பாரணை இருநூத்தி ஐந்து மில்லிமீட்டர், பரூர் இருநூறு மில்லிமீட்டர், பெனுகொண்டபுரம் நூத்தி எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், நெடுங்கல் நூத்தி நாற்பது மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி நூத்தி எட்டு மில்லிமீட்டர், கேஆர்பி அணை தொண்ணூத்தி எட்டு மில்லிமீட்டர். பத்து சென்டிமீட்டருக்கு மேல மட்டும் அறிவிக்கிறேன் இப்பொழுது. திருவண்ணாமலை மாவட்டத்தை பார்ப்போம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜமுனாமாத்தூர் இருநூத்தி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், மேலும் தண்டராம்பட்டு இருநூத்தி ரெண்டு மில்லிமீட்டர், திருவண்ணாமலை நூத்தி அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கீழ்பெண்ணாத்தூர் நூத்தி ஐம்பது மில்லிமீட்டர், செங்கம் அறுபத்தைந்து மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தில் நிறைய மழை பொழிவு இருக்கிறது. சேலம் மாவட்டம் ஏற்காடு இருநூத்தி முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கரியகோவில் அணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஆனை ஆனைமடுவானை நூறு மில்லிமீட்டர், ஓமலூர் தொண்ணூத்தி ஒன்பது மில்லிமீட்டர், டேனிஷ்பேட்டை தொண்ணூத்தி ஆறு மில்லிமீட்டர். மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் தான் அதிகபட்சமாக ஐநூத்தி மூணு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பார்ப்போம். அடுத்தது திருப்பால பந்தல் முன்னூத்தி இருபது மில்லிமீட்டர், முன்னூத்தி இருபது மில்லிமீட்டர் அடுத்தடுத்து பிடித்திருக்கிறது. அடுத்தபடியாக மாதம்பூண்டி முன்னூத்தி ஒன்பது மில்லிமீட்டர், வேங்கூர் இருநூத்தி அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர், திருக்கோவிலூர் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், எறையூர் இருநூத்தி இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், மணலூர்பேட்டை இருநூத்தி ஐந்து மில்லிமீட்டர், சங்கராபுரம் நூத்தி எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி நூத்தி எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர், கலயநல்லூர் நூத்தி அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர், மொரப்பாளையம் நூத்தி அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், மூங்கில் துறை மூங்கில் துறைப்பட்டு நூத்தி ஐம்பது மில்லிமீட்டர், உளுந்தூர்பேட்டை நூத்தி நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், சூளங்குறிச்சி நூத்தி நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ரிஷிவந்தியம் நூத்தி நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர். நிறைய இடங்கள் பத்து சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கிறது, பெரிய பட்டியல். மேலும் கரூர் சாரி தருமபுரி மாவட்டம் அரூர் முன்னூத்தி முப்பத்தோரு மில்லிமீட்டர், மேலும் பாப்பிரெட்டிப்பட்டி நூத்தி தொண்ணூத்தி எட்டு மில்லிமீட்டர், பெண் பெண்ணாகரம் நூத்தி பதிமூன்று மில்லிமீட்டர், ஒகேனக்கல் டிபி எண்பத்தைந்து மில்லிமீட்டர். மேலும் அந்த மாவட்டத்து மழைப்பொழிவு கடுமையாக இருக்கிறது. இன்னும் நிகழ்வானது கல்வராயன் மலைப்பகுதிக்கு தற்பொழுதுதான் நிகழ்வு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த கல்வராயன் மலைப்பகுதியில் இருந்து கொண்டுதான் கல்வராயன் மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மழை தடுத்து கல்வராயன் மலைப்பகுதிக்கு வடக்கு புறமாக காற்றை திசை மாற்றி கல்வராயன் மலைக்கும் ஏலகிரிக்கும் மலைக்கும் இடைப்பட்ட செங்கம் வழியாக காற்றை வழி நடத்தி இரு காற்று இணைவை ஊத்தங்கரையில் கொட்டியிருக்கிறது. ஆக இதுதான் இயற்கை அமைப்பை பாருங்க, தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு. நிகழ்வு எங்கே போகிறதோ அந்த இடத்தில் எது தடுக்கிறது என்பதை பார்த்தால் கல்வராயன் மலை அது தடுத்து காற்றை திசை மாற்றி ஊத்தங்கரையில ஐநூறு மில்லிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்து கொடுத்திருக்கிறது. இப்பொழுது வரக்கூடிய மணி நேரங்களை பார்ப்போம். இந்த நிகழ்வு இப்பொழுது சேலம் மற்றும் தருமபுரி மாவட்டம் வழியாக பயணித்து ஈரோடு மாவட்டம் மற்றும் கர்நாடக பகுதி வழியாக, நீலகிரி மாவட்டம் வடக்கு பகுதி வழியாக, வயநாடு குடகு வழியாக, கொச்சி மற்றும் கோவா இடைப்பட்ட பகுதியில், கோழிக்கோடு மற்றும் மங்களூர் இடைப்பட்ட பகுதியில் அது கடலில் இறங்குகிறது. இதனால மழைப்பொழிவு வரக்கூடிய நான்காம் தேதி வரை கேரளாவிற்கும், மூன்றாம் தேதி வரை நீலகிரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும், ஒட்டுமொத்தம் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, கோயமுத்தூர், திருப்பூர் உட்பட கோயமுத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நீலகிரி மாவட்டம் உச்சபட்சமாக, குறிப்பாக கோயமுத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு, ஈரோடு மற்றும் இந்த கரூர் மாவட்டத்துக்கு மேற்கே உள்ள பகுதிகள், குறிப்பாக அதுவும் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி, நீலகிரி மாவட்ட பகுதி, கோயமுத்தூர் மாவட்ட மேட்டுப்பாளையம் பகுதி, இந்த ஈரோடு மாவட்டத்தோட பவானிசாகர் உள்ளிட்ட பகுதிகள், மேலும் ஒட்டுமொத்த நீ நீலகிரி மாவட்டம் அடுத்த இடத்தை டாப்ல ஒரு உச்சபட்ச எச்சரிக்கையாகவும், அடுத்த இடத்துல மிக டாப் எச்சரிக்கையாக வயநாடு குடகு பகுதிகள், குறிப்பாக வயநாடு மிக மிகவும் எச்சரிக்கை தேவை. அடுத்தபடியாக தான் கேரளா, கேரளாவோட ஒட்டுமொத்த கடலோர பகுதி, அதாவது மூணாறிலிருந்தே கேரளாவின் வடக்கு பகுதி எல்லாமே, கொச்சியிலிருந்து எல்லா வடக்கு பகுதிக்குமே மழைப்பொழிவு அதிகம் உண்டு. ஆனால் குறிப்பாக வயநாடு அதை விட உச்சபட்ச எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வயநாட்டுக்கு மேற்கே இருக்கக்கூடிய புதுச்சேரியின் மாகே பகுதி, அதன் சுற்றுவட்டார பகுதி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போ அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இப்போ வடகடலோர வட உள் மாவட்ட பகுதியில் சென்னை, திருவள்ளூர் உட்பட, அதே போல் டெல்டா மாவட்டங்களுக்கும், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களுக்கும், மதுரை மற்றும் இந்த திருச்சி மாவட்டத்திற்கெல்லாம் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது ஆங்காங்கே இருக்குமே தவிர பெரிய மழை இருக்காது. நாளொன்றுக்கு ஓரிரு முறை வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களுக்கு இருக்கும். நான் மூன்றாம் தேதி வரை இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்கள்ல ஆங்காங்கே இருக்கும். ஆனால் பெரிய மழை இருக்காது. ஆனால் சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிக்கு மேற்கே தான், அதாவது நாமக்கல் மற்றும் அதற்கு மேற்கே ஈரோடு முதல் கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், திண்டுக்கல் மாவட்டத்திற்கு மேற்கே உள்ள பகுதிகள் தான் திண்டுக்கல் உட்பட நிறைய மழைப்பொழிவு. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு ஓரம் மற்றும் திருப்பூர் மாவட்டத்திற்கு கூடுதலாகவும், அதை விட கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு கூடுதலாகவும், கோயம்புத்தூர் மாவட்டத்திலே கோயம்புத்தூர் வடக்கு கூடுதலாகவும், ஈரோடு மாவட்டத்திலேயே வடக்கும் மேற்கும் கூடுதலாகவும், கொடுமுடியை விட பவானிசாகர் நம்பர் ஒன் இடத்தையும், அதே போல தாளவாடி நம்பர் ஒன் அதை விட கூடுதல் இடத்தையும் பிடிக்கும். அடுத்த இடத்தை பிடிப்பது நீலகிரி மாவட்ட நான்கு புறமும் உச்சிபுறமும். அடுத்தபடியாக வயநாடு குடகு பகுதி, வயநாடு குடகு பகுதிக்கு அடுத்தபடியாக கேரளா பகுதி. வயநாடு குடகிலே மழை பொழிந்து கர்நாடக அணையை நிரப்பப் போகிறது. அதற்கு முன் கர்நாடக அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் நீ மழை பொழிந்து மேட்டூருக்கு கர்நாடக அணை திறக்காமலே நீர்வரத்து வரப்போகிறது. மேட்டூர் அணையை நிரப்பப் போகிறது. காவிரியில் தண்ணீர் திறக்கப்பட போகிறது. பவானி சாகர் மூன்று நான்கு நாட்களிலே நிரம்ப போகிறது. அதற்கு பிறகு காவிரியில் இருக்கும் பவானி சாகர் தண்ணீர் திறக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. அமராவதி அணை, திருமூர்த்தி அணை, அமராவதி அணை, திருமூர்த்தி அணை, பரம்பிக்குளம் அணை, ஆடி ஆழியார் அணை போன்றவை நிரம்ப போகிறது. இவையெல்லாம் வரக்கூடிய நாட்களை நிரம்பி எல்லா தண்ணீரும் காவிரியில் திறக்க வாய்ப்பு ஏற்பட போகிறது. காவிரி கொள்ளிடத்தில் தண்ணீர் திறக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக எல்லாம் வரக்கூடிய நான்கு ஐந்து நாட்களிலே படிப்படியாக நடக்கும். ஒரு வாரத்திற்குள் காவிரியிலே நிறைய தண்ணீர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இந்த மழைப்பொழிவு படிப்படியாக இந்த கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர நீலகிரியை மையமாக வைத்து இறுதியில கோழிக்கோடு மற்றும் காசர்கோடு இடைப்பட்ட பகுதியில் கடலில் இறங்கி கேரளாவிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து ஓமன் நோக்கி விலகி செல்லும். அடுத்த நிகழ்வு சாதாரண காற்று சுழற்சியாக தமிழ்நாட்டின் கரைக்கு வந்து வரக்கூடிய ஐந்தாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். பெரிய அளவில் பாதிக்கும் மழையே இருக்காது. உயிர் கொடுக்கும் மழைப்பொழிவு, அதாவது பயிர்களுக்கு உயிர் கொடுக்கும், தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் பிற மாவட்டங்களுக்கும் உயிர் கொடுக்கும் லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். பத்தாம் தேதிக்கு மேல் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகிறது. அது பதிமூன்று பதினான்காம் தேதி வரை கனமழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு தர இருக்கிறது. பத்தாம் தேதிக்கு மேல் தான் மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. அடுத்த நிகழ்வு பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு மழை பொழியாத இடங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கும் திருச்சிக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக திருச்சிக்கு தெற்கே என்றால் பெரம்பலூர் அருகில் பற்றாக்குறை இருக்கிறதே கொடுக்காதா என்று கேட்டுவிடாதீர். அதே போல நாமக்கலுக்கு இந்த இடத்துல பற்றாக்குறையாக இருக்கிறது, வந்த மழைப்பொழிவு கொல்லிமலையில் கொட்டவில்லை, எங்கள் பாக்குக்கு மழையாக மழை கிடைக்கவில்லை என்று ஒரு சில பேர் சொல்லலாம். மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது. இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு மேல் மழைப்பொழிவு அதிகரித்து அனைவருக்கும் கொடுக்கும். எங்களுக்கு பெய்யுமா என்று கேட்டுவிடாதீர். உங்களுக்கும் பொழியும், கண்டிப்பாக பொழியும். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்கள் என்றால் அது அனைவருக்கும் என்றுதான் பொருந்தும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு இந்த பத்தாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி நிகழ்வுக்கு அடுத்தபடியாக பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் இடைப்பட்ட நாட்களிலே வலிமையான நிகழ்வு சக்தி என்ற ஒரு புயலாக தமிழ்நாட்டின் தென்கடலோர மாவட்டங்களுக்கு இலங்கை கடந்து வரலாம். இலங்கை தமிழ் மக்கள் தயவு செய்து அச்சப்பட வேண்டாம். அதற்கான தொடர்ந்து முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அறிக்கையை தவிர, ஏற்கனவே இலங்கையில வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற நிலையில இது செய்தி உங்களுக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்படுத்தினாலும் தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அறிவிப்பு. ஆகவே தென் மாவட்டங்களுக்கு இருக்கிறது அடுத்த வலிமையான நிகழ்வு. ஆகவே தென் மாவட்டங்களையும் கண்டிப்பாக நிரப்பும். நம்முடைய நீண்டகால நீண்டகால அறிக்கையில் சொல்லப்பட்டிருப்பது ஒன்றே தான். தென் மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் என்று தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அதே போல மாத இறுதியில் டிசம்பர் கிறிஸ்துமஸுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வும் ஒரு நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு வரும். ஆக ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு சராசரிக்கு பிளஸ் பிளஸ் தான் அமையும் என்பதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் என்பதை திரும்ப திரும்ப நினைவுபடுத்துகிறேன். மழை பெய்யவில்லை என்ற தங்களுடைய வேதனையையும் புலம்பலையும் என்னிடம் கொண்டு வராதீர். தயவு செய்து பொறுமையாக இருந்து தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதில் தெரிவிக்கப்பட்டிருப்பது எல்லாமே முன்னெச்சரிக்கையாக முன் எச்சரிக்கைக்காக மட்டுமே. தயவு செய்து இதை எடுத்துக்கொண்டு அச்சமோ பீதியோ அடைய வேண்டாம். கண்டிப்பாக நிறைய மழை இருக்கிறது என்று சொல்லி உண்மையை சொல்லி மழையை எதிர்நோக்கி வேதனைப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு தகவலாக, ஒரு வேதனையை குறைக்கும் தகவலாகவும் இருக்கும். அதே போல அச்ச உணர்வை ஏற்படுத்தி கொண்டிருப்பவர்கள் குறைவானவர் தான். ஆனால் மழை இல்லை என்று வேதனைப்பட்டுக் கொண்டிருப்பவர்கள் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்காகத்தான் இந்த உறுதிபட இந்த தகவலை தெரிவிக்கிறேனே தவிர தயவுசெய்து அச்சப்பட வேண்டாம். தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் இந்த டிசம்பர் இறுதி வரை இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.